தம்முடைய வேகம் கொண்டு அர்ஜுனராஜன் தன்னியாக வந்தானே அர்ஜுனராஜன் தன்னியாக வந்தானே அர்ஜுனராஜன். அர்ஜுனராஜன் தன்னியாக வந்தானே அர்ஜுனராஜன் அர்ஜுனராஜன்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி.
ஆ
ஆளை விட்டு நோக்கி பார்க்கின்ற தருவாயில் ஆள் விளக்கம்.
பார்த்தா பார்த்தா எனக்கு என்ன தெரியுது? என்னமோ தாடி சடமுடி பூண்டுட்டு சன்னியாசி மாதிரி தெரியுது. நீங்கள் யார், எந்த ஊருன்னு உங்கள் பேர் அதை எனக்கு கூறு, அப்போ தான் எனக்கு தெரியும்.
ஏய், இதை இப்படி இழுத்து போடுறா, இதை இப்படி இழுத்து போடுறா.
ஆ ஐயா,
குச்சி தெரியும்.
சாமன் குலம், மதிக்குளம்,
சோமங்குளம், மதிகுளம்,
ஏய், குச்சி
குருகுலம்,
குருகுலம்,
தெரியும்டா, அப்படி இழுத்து போடுறா.
சந்திரகுலம்,
ஆ, அப்படி புடுறா.
சந்திரகுலம், வெண்ணிலா குலம்.
வெண்ணிற குலம்.
அப்படி முடி.
எந்த குலத்தால என் பரம்பரை சந்திரகுலம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ புதன், பூர்வர்,
சந்திரனுக்கு புதன் பிறந்தான், புதனுக்கோ குரு பிறந்தான், குருவுக்கோ ஆயு பிறந்தான், ஆயுக்கோ நிகிதன் பிறந்தான், நிகிதனுக்கோ யயாதி பிறந்தான், யயாதிக்கோ பூரன் பிறந்தான், குருவுக்கே ஜனமேன் பிறந்தான், ஜனமேனுக்கே திடன் பிறந்தான், திடனுக்கே நீலன் பிறந்தான், நீலனுக்கே கண்டன் பிறந்தான், கண்ணனுக்கே சவரன் பிறந்தான், சவரனுக்கே புவனன் பிறந்தான்.
மனுஷன், யயாதி, பூர்வர். எனவே பிறந்தார், ஏனால் பிறந்தார். ஆஹா பிறந்தார். ஆஹா
தங்கையாதி பிரதாபி இளன் இளிலன் பிரதீபன், பிரதீபனுக்கோ சந்தனு மகாராஜ்.
ஓஹோ ஆ ஆ ஆ மகாராஜு.
எத்தனாவது தலைமுறை தம்பி?
எனக்கு என்னங்க தெரியும்?
இருபத்தி ஏழாவது தலைமுறைமா சந்தன மகாராஜன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு யார் யாருங்க?
அந்த சந்தனு மகாராஜ் பரம்பரே வந்தது யார் தெரியுமா? சந்திர குலத்துல யாரு? எங்க பரம்பரை யாரு?
ஆ சொன்னா தானே.
திருத்தராட்டின ஒன்று, பாண்டு மகாராஜன் ரெண்டு, விதுரன் மூன்று.
ஒன்று, ரெண்டு, மூணு. ஆ மூன்று பேருங்க.
எத்தனை பேரு? திருத்தராட்டினன் ஒன்று, பாண்டு மகாராஜ், விதுர்ணன் மூன்று.
ஒன்று, ரெண்டு, மூணு பேர். ஆ ஆ ஆ பிள்ளைகள்.
திருதராட்டினுக்கு காந்தாரி எம்மிற்கும் பிறந்த பிள்ளைகள் நூறு.
ஆ ஆ ராஜருக்கும்.
ஆமா, பாண்டு மகாராஜனுக்கும் மாத்ரா தேவிக்கும் குந்தமா தேவிக்கும் நாங்கள் பிறந்ததோ ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆ ஆ ராஜாக்கள்.
அப்படி இருக்க வா, எங்க அண்ணன் ஒரு சூது செஞ்சானே.
ஆ ஆ ஆ யார் உங்க அண்ணன்?
எங்க அண்ணன் தெரியாது உனக்கு? எங்க அண்ணன் உண்ணுகின்ற உணவினிலே விஷத்தை கலந்தான், படுக்கின்ற பாய்தனிலே பாம்பை விடுத்தான், குளிக்கின்ற ஜலத்தினிலே பசியை நாட்டினான்.
ஆ ஆ கேட்டா. ஆ கொடுத்தா. ஆ ஆ
என்ன படுக்கின்ற பாய்தனிலே பாம்பை விடுத்தான்.
அவன் உனக்கு அண்ணன். இவ்வளோ அக்கிரமம் செய்தும் உனக்கு அண்ணன் யாரு?
யார் செய்த வேலை? எனது அண்ணன் துரியோதனன் சுயோதனன்.
அத மாதிரி என் சாப்பாட்டுல மட்டும் எங்க அண்ணன் விஷத்தை கொடுத்துட்டு இருந்தான். பனாமா பிளேடை வாங்கி என்னம்மா பராக்கு பராக்கு பராக்குன்னு ஆத்துக்கள் ஆக்கி விட்டுட்டான். ஆ அப்படி.
அரக
கடாயிட்டு இருப்பான் அவன். நத்தம் ஒவ்வொ ஒவ்வ நத்தம் ஒவ்வொ ஒவ்வ கீச்சிருப்பான் அவனை.
எத்தனை மணி ஆகுத பராக்கு தெரியாது.
டேய் டேய் முண்டா, ரத்தம் ஒழுக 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 ஒழுகுன்னு சொல்லாத முண்டா.
ஆ ஆ ஒழுவ ஒழுவ நீ என்ன பாம்பை விட்டானா உணவுல விஷத்தை வச்சானா ஏன் என்னப்பா?
வா, என்றைக்கா இருந்தாலும் எனது அண்ணன் துரியோதனன்
ஆமா, அது உண்மை. பங்காளியாச்சே. ஆ ஆமா ஆமா ஆமா.
பெரியப்பா பிள்ளை, நான் சித்தாப்பா பிள்ளை. அப்படி இந்த போதிலும் என்னுடைய ஆள் விளக்கம் தெரியாது, இது வரைக்கும் தெரியாதா?
ஆ யாருங்க தெரியலீங்களா?
தெரியாதுதான் பேசுகிறேன்.
தெரியும்.
வாதானுங்களா?
பின்ன யாரோ வழிபோக்க மாதிரி பேசியிருந்தாங்கிறேன். நீங்க சொன்னாதானே தெரியும்.
தருமன் ஒன்று, பீமன் ஒன்று, நகுலன் ஒன்று, சகாதேவன்.
ஒன்று ரெண்டு மூணு சும்மா இருக்கணும், வெறுப்பெலாம் ஏற்றக்கூடாது. அவங்க அஞ்சு பேர், நீ நாலு பேர் தானே சொல்ற.
இதா
தர்மர் ஒன்று, பீமன் ரெண்டு, நகுல சகாதேவர்.
ம்
அப்ப நாலு பேர் தானே வருது. நடுப்புற ஒரு ஆள் எதுவும் விடுத.
படிச்சிருக்கிறியா நீ?
ஆ இந்த பள்ளிக்கூடத்து வாத்தியார் தேடிங்கிறேன் நான்.
படிச்சிருக்கிறா? தருமன் ஒன்று, பீமன் ஒன்று, நகுலன் சகாதேவன்.
ஆ ஒன்று. ஆ
டேய் என்ன ஓலை ஊத்துறாடுவா எண்ணி பாடுறா.
அப்புறம் ஓலை குத்துல இல்லை, பூரா தென்னுங்குத்துல இருக்கும்.
டேய் முண்டா, தர்மன் ஒன்று, ஆ யாரு பீமன் ரெண்டு, நகுல சகாதேவன் நாலு தானே வருது, நடுவில் ஒன்று கேள்றா அவரா யாருங்க?
ஆ ஒன்று. ஆ நடு ஆ அப்புறம் நடுப்புற ஒன்று விடுத. ஆ ஆமாம், ஒன்று காணாத போகுதே. யாருங்க?
அது இதுவரைக்கும் தெரியாது.
ஆ
தெரியலைங்க.
என்னுடைய நாமதேயம் தன்னுடைய நாமதேயம் நான் உரைக்கும் கேட்க கேட்க
பேரு நாயா நாமஜயன்னு கூடமா ஒரு பேர் இருக்கும்.
என்ன சொல்றாரு ஐயா?
ஆ என்னுடைய நாமஜயம் கேள் கேள் மந்திரியார்.
ஆ உன் பேரு என்ன?
என் பேர் ராஜுபாய், எங்கள் அம்மா பேர் பீமாபாய், அது சுல்தான் பாய்.
உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மா பேரு, உங்க அப்பா பேரு?
ஆ ஆமாம் ஆமாம்.
எல்லாம் பாய் குடும்பமா நீ? என்ன காலம் என்னன்னு பேரு?
உன் பேருண்ணா?
என் பேரு கோவிந்தன் வாலி சற்குணம்.
ஆ உங்கள் அப்பா பேரு? உங்கள் அம்மா பேர்? ஆமாம், பேர் சொல்லுன்னா.
அது மாதிரி எல்லாருக்கும் ஒரு பேர் உண்டு.
ஆ
அவர் ஐயா கேளு, ஐயா உங்க பேர் என்ன ஐயா? வேலு. உங்க அப்பா பேர் என்ன?
ஆ வேல் வேல் நாயகர்.
வேலு நாயக்கர்.
ஆ
உங்க அப்பா பேர் என்ன? ஏழுமலை நாயக்கர்.
ஆ
உங்க அம்மா பேர் என்ன? பார்வதி நாயக்கர்.
ஆ இருக்குது நாமதயம் இல்லையே.
எல்லாருக்கும் ஒரு பேர் உண்டு. இவர் என்ன என்னுடைய நாமஜெயம் பேர் பேருன்னு அது ஒரு பேர் உண்டா? ஆ என்னன்னு கேள்ற அவரை.
ஆ நல்லா விளக்கமா கேளுமா.
கேள் என்று ஒரு நாமதேயம் இருக்கிறதா
ஆமா.
கிடையாதுங்க.
அப்படி என்று
இந்த மாதிரி எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கா, இந்த அர்ஜுன வாசல் பாரு மரத்து மேல.
ஏய் இருடா இருடா, நீ வேற கோவம் வந்து தூங்க மாட்டேங்க போல இருக்குது. ஏங்க ஏடா சீ
முண்டா நானா இந்த மாதிரி இப்படி போட்டு இப்படி அப்படியே கைத்துல மாட்டியா.
ஆ அதான் கோவம் வந்துடும், நீ டவுல் எடுக்கும் தூக்க மாட்டிக்க போறியோ என்ன எப்பா.
தாய் அது கிடையாது. எல்லாருக்கும் ஒரு பேர் உண்டு.
ஆமா.
இவங்க பேர் கமலா, இந்த ஆயா பேரு கமலாதேவி, இந்த ஆயா பேரு காமாட்சி, அண்ணன் பேரு ஏ நாய் மதுரை வேணா புஷ்பராஜ், ஐயா பேரு ஏழுமலை, ஐயா பேரு ஆ கணேச கவுண்டர், இது ஐயா பேர் ஏழுமலை.
ஆ ஆ ஆ மதுரை ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆயிடுது.
அவர் ஒரு சூத்தம் கவுண்டரு, அவர் ஊழமுகம் கவுண்டரு.
ஏய் முண்டா பேர் இருக்கு சொல்லுமா இல்ல?
இந்த மாதிரி ஒவ்வொரு பேர் இருக்குது இல்ல, நீ சொல்லணும் இல்ல. ஆ ஆ ஆமா.
நாம ஜாயினு ஒரு பேர் இருக்குதான். யார் யார் போய் கொண்டு உன் பேர் சொல்லு.
ஆ
மன்னன் பாண்டு மகாராஜன் அழித்திருக்கிறன். மன்னன் பாண்டு மகாராஜன் அழித்திருக்கிறன்.
மன்னன் பாண்டு மகாராஜன்.
சந்திரகுல மரபில் வந்த தர்ம சூழியாக வந்தவன்.